சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். W W W dot plainfield C S dot com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தலைப்ப. ஆடம் மற்றும் வீழ்ந்த மனிதன். கோல்டன் உரை. அப்போஸ்தலருடைய நடபடிகள். நீங்கள் அந்த தீர்க்கதரிசிகளுக்கு புத்திரராயிருக்கிறீர்கள், உன் சந்ததியினாலே பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமுக்குச் சொல்லி, நம்முடைய முன்னோர்களோடே பண்ணின உடன்படிக்கைக்கு புத்திரராயிருக்கிறீர்கள். பொறுப்பு ரீதியான வாசிப்பு. சங்கீதம். கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன். உமது உண்மையை வானங்களிலே ஸ்தாபிப்பீர் என்றேன். உடன்படிக்கை பண்ணி என் தாசனாகிய தாவீதை நோக்கி, கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியமுள்ளவர்கள், கர்த்தாவே. அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். அவர்கள் உம்முடைய நாமத்தில் நாடோறும் களிகூர்ந்து, உம்முடைய நீதியால் உயர்ந்திருப்பார்கள். என் உடன்படிக்கையை மீறாமலும், என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். சந்திரனைப் போல அது என்றென்றைக்கும் உறுதியாயும், ஆகாயமண்டலத்துச் சாட்சியைப்போல் உண்மையாயும் இருக்கும் என்று விளம்பினீர். பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. ஆதியாகமம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பின்பு தேவன், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. ஆதியாகமம். இவ்விதமாக வானமும் பூமியும், அவைகளின் சர்வசேனையும் உண்டாக்கப்பட்டுத் தீர்ந்தன. அப்பொழுது மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி பூமியையெல்லாம் நனைத்தது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி, ஜீவசுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்துமாவானான். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரையடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து, அந்த இடத்தைச் சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி, அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணிகளாயிருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள்.
ஆதியாகமம். அவன் எடுக்கப்பட்ட மண்ணைப் பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். ஏசாயா. நரரின் மேட்டிமையான கண்கள் தாழ்த்தப்படும், மனுஷரின் வீராப்பும் தணியும், கர்த்தர் ஒருவரே அந்நாளில் உயர்ந்திருப்பார். எல்லாம் தாழ்த்தப்படும்பொருட்டுச் சேனைகளுடைய கர்த்தரின் நாளானது பெருமையும் மேட்டிமையுமானவை எல்லாவற்றின்மேலும், உயர்ந்தவை எல்லாவற்றின்மேலும். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம்? உபாகமம். அப்பொழுது அங்கேயிருந்து உன் தேவனாகிய கர்த்தரைத் தேடுவாய், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரைத் தேடும்போது, அவரைக் கண்டடைவாய். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறபடியால், அவர் உன்னைக் கைவிடவுமாட்டார், உன்னை அழிக்கவுமாட்டார், உன் பிதாக்களுக்குத் தாம் ஆணையிட்டுக் கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவுமாட்டார். உபாகமம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்குச் சொன்னபடியேயும், உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டுக் கொடுத்தபடியேயும், இன்று உன்னைத் தமக்கு ஜனமாக ஏற்படுத்திக்கொள்ளவும், தாம் உனக்குத் தேவனாயிருக்கவும், உங்கள் கோத்திரங்களின் தலைவரும் உங்கள் மூப்பரும் உங்கள் அதிபதிகளும் இஸ்ரவேலின் சகல புருஷரும், உங்கள் பிள்ளைகளும், உங்கள் மனைவிகளும், உங்கள் பாளையத்துக்குள்ளிருக்கிற உங்கள் விறகுக்காரனும், உங்கள் தண்ணீர்க்காரனுமான அந்நியார் எல்லாரும் இன்று உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சமுகத்தில் நிற்கிறீர்களே. சாமுவேல். எப்பிராயீம் மலைத்தேசத்திலிருக்கிற சோப்பீம் என்னப்பட்ட ராமதாயீம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான், அவனுக்கு எல்க்கானா என்று பேர். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள், ஒருத்தி பேர் அன்னாள். மற்றவள் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்குப் பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால், அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அவன் புருஷனாகிய எல்க்கானா அவளைப் பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரரைப் பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்றான். சீலோவிலே அவர்கள் புசித்துக் குடித்தபின்பு, அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலையண்டையிலே ஒரு ஆசனத்தின்மேல் உட்கார்ந்திருந்தான். அவள் போய், மனங்கசந்து, மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம்பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே!
தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையைக் கண்ணோக்கிப் பார்த்து, உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி, உமது அடியாளுக்கு ஒரு ஆண்பிள்ளையைக் கொடுத்தால், அவன் உயிரோடிருக்கும் சகல நாளும் நான் அவனைக் கர்த்தருக்கு ஒப்புக்கொடுப்பேன், அவன் தலையின்மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அதற்கு ஏலி சமாதானத்துடனே போ. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்குக் கட்டளையிடுவாராக என்றான். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்கக்கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டுப் போய், போஜனஞ்செய்தாள், அப்புறம் அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை. எல்க்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான், கர்த்தர் அவளை நினைந்தருளினார். சிலநாள் சென்றபின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி, ஒரு குமாரனைப் பெற்று, கர்த்தரிடத்தில் அவனைக் கேட்டேன் என்று சொல்லி, அவனுக்கு சாமுவேல் என்று பேரிட்டாள். அவள் அவனைப் பால்மறக்கப்பண்ணின பின்பு, அவள் அவனை அழைத்துச் சென்றாள். பிள்ளையை ஏலியினிடத்தில் கொண்டுவந்துவிட்டார்கள். அப்பொழுது அவள், என் ஆண்டவனே, இங்கே உம்மண்டையிலே நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம்பண்ணின ஸ்திரீ நான்தான் என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனைக்கொண்டு சொல்லுகிறேன். இந்தப் பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்குக் கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால், அவன் உயிரோடிருக்கும் சகல நாளும் அவனைக் கர்த்தருக்கே ஒப்புக்கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரைப் பணிந்துகொண்டான். ஏசாயா. நீதியைப் பின்பற்றி, கர்த்தரைத் தேடுகிற நீங்கள் எனக்குச் செவிகொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும், நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியையும் நோக்கிப் பாருங்கள். என் ஜனங்களே எனக்குச் செவிகொடுங்கள், என் ஜாதியாரே என் வாக்கைக் கவனியுங்கள். வேதம் என்னிலிருந்து வெளிப்படும், என் பிரமாணத்தை ஜனங்களின் வெளிச்சமாக ஸ்தாபிப்பேன். என் நீதி சமீபமாயிருக்கிறது. என் இரட்சிப்பு வெளிப்படும், என் புயங்கள் ஜனங்களை நியாயந்தீர்க்கும். தீவுகள் எனக்குக் காத்திருந்து, என் புயத்தின்மேல் நம்பிக்கையாயிருக்கும். நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்குச் செவிகொடுங்கள். மனுஷரின் நிந்தனைக்குப் பயப்படாலும், அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். என்னுடைய நீதியோ என்றென்றைக்கும் நிலைக்கும். என் இரட்சிப்பு தலைமுறை தலைமுறைதோறும் இருக்கும்.
மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். தாய், கடவுள், தெய்வீக மற்றும் நித்திய கொள்கை, வாழ்க்கை, உண்மை மற்றும் அன்பு. அறிவியலில் மனிதன் ஆன்மாவின் சந்ததி. அழகானவன், நல்லவன், தூய்மையானவன் அவனது வம்சாவளியை உருவாக்குகிறான். அவனது தோற்றம், மனிதர்களைப் போல, மிருகத்தனமான உள்ளுணர்வில் இல்லை. மேலும் அவன் அறிவை அடைவதற்கு முன்பு பொருள் நிலைமைகளை கடந்து செல்வதும் இல்லை. ஆன்மா என்பது அவனது ஆதிகால மற்றும் இறுதி இருப்புக்கான மூலமாகும், கடவுள் அவனது தந்தை, வாழ்க்கை என்பது அவனது இருப்பின் விதி. மனிதன் மனிதனின் சந்ததி அல்ல, கடவுளின் சந்ததி என்பதை தெளிவாக நினைவில் கொள்ளுங்கள். மனிதன் ஆன்மீகம், பொருள் அல்ல. ஆன்மா என்பது ஆன்மா, பொருளுக்கு வெளியே, ஒருபோதும் அதில் இல்லை. உடலுக்கு உயிரையும் உணர்வையும் கொடுக்கவில்லை. ஆன்மாவின் பிரபஞ்சம் ஆன்மீக மனிதர்களால் நிறைந்துள்ளது, அதன் அரசாங்கம் தெய்வீக அறிவியல். மனிதன் தாழ்ந்தவர்களின் சந்ததி அல்ல, ஆனால் மனதின் உயர்ந்த குணங்களின் சந்ததி. மனிதன் தனது உண்மை மற்றும் அன்பின் பொக்கிஷங்கள் விரிவடையும் விகிதத்தில் ஆன்மீக இருப்பை புரிந்துகொள்கிறான். மனிதர்கள் கடவுளை நோக்கி ஈர்க்கப்பட வேண்டும். அவர்களின் பாசங்களும் நோக்கங்களும் ஆன்மீகமாக வளர வேண்டும், அவர்கள் இருப்பதன் பரந்த விளக்கங்களுக்கு அருகில் இருக்க வேண்டும். மேலும் எல்லையற்றதைப் பற்றிய சரியான உணர்வைப் பெற வேண்டும், பாவம் மற்றும் இறப்பு ஆகியவற்றை தள்ளி வைக்க முடியும். உயர்ந்த செயல் நிலைக்கு முன்னேறும்போது, சிந்தனை பொருள் உணர்விலிருந்து ஆன்மீகத்திற்கும், கல்வியறிவிலிருந்து உத்வேகத்திற்கும், மரணத்திலிருந்து அழியாததற்கும் உயர்கிறது. அனைத்தும் ஆன்மீக ரீதியாக படைக்கப்படுகின்றன. மனம், பொருள் அல்ல, படைப்பாளர். அன்பு, தெய்வீகக் கொள்கை, மனிதன் உட்பட பிரபஞ்சத்தின் தந்தை மற்றும் தாய். ஒரு எல்லையற்ற மனம் உடல் வரம்புகளிலிருந்து வர முடியாது. எல்லையற்ற தன்மை முடிவிலியின் கருத்தையோ அல்லது பரந்த தன்மையையோ முன்வைக்க முடியாது. ஒரு வரையறுக்கப்பட்ட அல்லது பொருள் மூலத்திலிருந்து தோன்றும் மனம் வரையறுக்கப்பட்டதாகவும் வரையறுக்கப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். எல்லையற்ற மனம் படைப்பாளி. படைப்பு என்பது இந்த மனதிலிருந்து வெளிப்படும் எல்லையற்ற பிம்பம் அல்லது யோசனை.
வாழ்க்கை என்பது பொருளில் இல்லை. எனவே அது பொருளிலிருந்து வெளியேறுவதாகக் கூற முடியாது. பொருளும் மரணமும் மரண மாயைகள். ஆவி மற்றும் ஆன்மீகம் அனைத்தும் உண்மையானவை மற்றும் நித்தியமானவை. மனிதன் மாம்சத்தின் சந்ததி அல்ல, ஆனால் ஆவியின் சந்ததி, பொருளின் அல்ல, உயிரின் சந்ததி. வாழ்க்கை கடவுள் என்பதால், வாழ்க்கை நித்தியமாக, சுயமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது நித்தியமான நான், இருந்த, இருக்கும், இருக்கப்போகும் இருப்பு, யாராலும் அழிக்க முடியாது. மனித பாசங்களில் உள்ள நன்மை தீமையை விடவும், ஆன்மீகம் மிருகத்தை விடவும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும், இல்லையெனில் மகிழ்ச்சி ஒருபோதும் வெல்லப்படாது. இந்த பரலோக நிலையை அடைவது நமது சந்ததியினரை மேம்படுத்தும். குற்றங்களைக் குறைக்கும், மேலும் லட்சியத்திற்கு உயர்ந்த நோக்கங்களைக் கொடுக்கும். பாவத்தின் ஒவ்வொரு பள்ளத்தாக்கும் உயர்த்தப்பட வேண்டும், சுயநலத்தின் ஒவ்வொரு மலையும் தாழ்த்தப்பட வேண்டும். இதனால் நமது கடவுளின் நெடுஞ்சாலை அறிவியலில் தயாராக இருக்கும். பரலோக மனப்பான்மை கொண்ட பெற்றோரின் சந்ததியினர் அதிக அறிவாற்றல், சிறந்த சமநிலையான மனம் மற்றும் வலுவான அமைப்புகளை பெறுகிறார்கள். நேர்மையும் நல்லொழுக்கமும் திருமண உடன்படிக்கையின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்கின்றன. ஆவி இறுதியில் அதன் சொந்தத்தை உரிமை கோரும், உண்மையில் உள்ள அனைத்தும். மேலும் உடல் உணர்வின் குரல்கள் என்றென்றும் அமைதியாகிவிடும். அனுபவம் நல்லொழுக்கத்தின் பள்ளியாக இருக்க வேண்டும், மேலும் மனித மகிழ்ச்சி மனிதனின் உயர்ந்த இயல்பிலிருந்து வர வேண்டும். தண்ணீரை மதுவாக மாற்றவும், மனித வாழ்க்கைக்கு ஒரு உத்வேகத்தை அளிக்கவும். சத்தியமாகிய கிறிஸ்து ஒவ்வொரு திருமண பலிபீடத்திலும் இருக்கட்டும், இதன் மூலம் மனிதனின் ஆன்மீக மற்றும் நித்திய இருப்பை அறிய முடியும். ஆன்மீக ரீதியாக, ஒரே ஒரு படைப்பாளர், கடவுள் மட்டுமே இருக்கிறார் என்பதைப் புரிந்துகொள்வது, அனைத்து படைப்புகளையும் வெளிப்படுத்துகிறது, வேதவசனங்களை உறுதிப்படுத்துகிறது, பிரிவு இல்லை, வலி இல்லை. மனிதன் மரணமற்றவன், பரிபூரணன் மற்றும் நித்தியமானவன் என்ற இனிமையான உறுதியைக் கொண்டுவருகிறது. கிறிஸ்தவ விஞ்ஞானிகள் தங்கள் சொந்த சந்ததியினருக்கு ஆன்மீக ரீதியில் கல்வி கற்பித்தால், அவர்கள் மற்றவர்களுக்கு ஆன்மீக ரீதியாக கல்வி கற்பிக்க முடியும். மேலும் கடவுளின் படைப்பின் அறிவியல் உணர்வுடன் முரண்படக்கூடாது. ஒரு நாள் குழந்தை தனது பெற்றோரிடம் கேட்கும், நீங்கள் முதல் கட்டளையை கடைப்பிடிக்கிறீர்களா?
உங்களுக்கு ஒரு கடவுளும் படைப்பாளரும் இருக்கிறார்களா, அல்லது மனிதன் ஒரு படைப்பாளரா? கடவுள் மனிதனின் மூலம் மனிதனை படைக்கிறார் என்று தந்தை பதிலளித்தால், குழந்தை கேட்கலாம். ஆவி பொருள் ரீதியாக படைக்கிறது என்று நீங்கள் கற்பிக்கிறீர்களா, அல்லது ஆவி எல்லையற்றது என்று நீங்கள் அறிவிக்கிறீர்களா, எனவே பொருள் கேள்விக்குறியாக இருக்கிறதா? குழந்தைகளின் முழு கல்வியும், தார்மீக மற்றும் ஆன்மீக சட்டங்களுக்கு கீழ்ப்படியும் பழக்கத்தை உருவாக்குவதாக இருக்க வேண்டும். இதன் மூலம் குழந்தை நோயை வளர்க்கும் இயற்பியல் விதிகள் என்று அழைக்கப்படும் நம்பிக்கையை சந்தித்து அதில் தேர்ச்சி பெற முடியும். குழந்தைகள் அறிவில் குழந்தைகளாக இருக்க அனுமதிக்கப்பட வேண்டும், மேலும் மனிதனின் உயர்ந்த இயல்பைப் புரிந்துகொள்வதன் மூலம் மட்டுமே அவர்கள் ஆண்களாகவும் பெண்களாகவும் மாற வேண்டும். மனிதனின் உயர்ந்த இயல்பை கீழ்நிலை இயல்பால் கட்டுப்படுத்த முடியாது, அப்படி இருந்தால், ஞானத்தின் வரிசை தலைகீழாக மாறும். அன்பு இயற்கையை வளப்படுத்துகிறது, அதை பெரிதாக்குகிறது, தூய்மைப்படுத்துகிறது, உயர்த்துகிறது. எப்போதாவது ஒரு நாள், சிறந்த கட்டிடக் கலைஞரான ஆவி, அறிவியலில் ஆண்களையும் பெண்களையும் எவ்வாறு படைத்துள்ளார் என்பதைக் கற்றுக்கொள்வோம். நிலையற்ற மற்றும் பொய்யானவற்றிலிருந்து நாம் சோர்வடைய வேண்டும். மேலும் நமது உயர்ந்த சுயத்தைத் தடுக்கும் எதையும் போற்றக்கூடாது. மனித தலைமுறை முடிவுக்கு வரும்போது, நித்திய, இணக்கமான உயிரினத்தின் உடைக்கப்படாத இணைப்புகள் ஆன்மீக ரீதியாக புரிந்து கொள்ளப்படும், பூமிக்குரிய பூமியிலிருந்து அல்ல. ஆனால் கடவுளுடன் இணைந்து வாழும் மனிதன் தோன்றும். மனிதனும் பிரபஞ்சமும் ஆவியிலிருந்து உருவாகின்றன, ஆன்மீகமும் கூட என்ற அறிவியல் உண்மை தெய்வீக அறிவியலில் நிலையானது. பாவம் மற்றும் நோயின் உணர்வை இழக்கும்போதுதான் மனிதர்கள் ஆரோக்கிய உணர்வை பெறுகிறார்கள் என்பதற்கான சான்று. மனிதன் ஒரு படைப்பாளர் என்று நம்பும்போது மனிதர்களால் கடவுளின் படைப்பை புரிந்து கொள்ள முடியாது. ஏற்கனவே உருவாக்கப்பட்ட கடவுளின் குழந்தைகள் மனிதன் இருப்பதன் உண்மையைக் கண்டறிவதால் மட்டுமே அறியப்படுவார்கள். ஆகவே, உண்மையான இலட்சிய மனிதன் பொய்யான மற்றும் பொருள் மறைந்து போகும் விகிதத்தில் தோன்றுகிறான்.
மனித பிள்ளைகளைப் பற்றியல்ல, கடவுளின் பிள்ளைகளைப் பற்றி பேசும்போது, இயேசு, தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது, என்றார். அதாவது, உண்மையும் அன்பும் உண்மையான மனிதனில் ஆட்சி செய்கின்றன. கடவுளின் சாயலில் உள்ள மனிதன் விழுந்து போகாதவன் மற்றும் நித்தியமானவன் என்பதைக் காட்டுகிறது. குழந்தைகள். வாழ்க்கை, உண்மை மற்றும் அன்பின் ஆன்மீக எண்ணங்கள் மற்றும் பிரதிநிதிகள். சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும். உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும். நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.